தலித் மக்களுக்கு எதிரான இந்த படுகொலைகள் நடக்கிற போது பெரிய கட்சிகள் எதுவும் வாய் திறப்பதில்லை கட்சிகளும் வாய் திறப்பதில்லை நான் அடிக்கடி சொல்லுவேன் நம்ம களத்தில் எவனும் நமக்கு போட்டி இல்லை யாரும் புதிதாக கட்சி தொடங்கலாம் வீராவேசமாக வரலாம் ஆனால் நாம் நிற்கும் களத்தில் நம்மோடு அவர்களால் களமாட முடியாது என்று நடிகர் விஜய் அவர்களால் இந்த ஆணவ படுகொலையை கூட முடியவில்லை இதுதான் யதார்த்தமான நிலை திமுக அரசை கடுமையாக விமர்சிக்கிற மதிப்புக்குரிய மேனாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த நாளே அந்த ஊருக்கு பக்கத்தில் தூத்துக்குடிக்கு வந்தால் திருச்செந்தூருக்கு வந்தால் அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்ல முடியவில்லை கண்டிக்க முடியவில்லை என்ன அரசியல் செய்கிறார்கள் இதையெல்லாம் சீர்நோக்கி பார்க்க வேண்டும் சமூக அநீதிகளை கண்டிக்கிற துணிச்சல் பிற்போக்குத்தனமான கொடூரங்களை கண்டிக்கிற துணிச்சல் அரசியல் நேர்மை தனத்தோடு செய்கிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகளை தவிர வேறு எவருக்கும் இல்லை என்று சொல்லலாம் ஏனென்றால் நாம் எந்த ஆதாய கணக்கும் போட்டு பார்த்து பிரச்சனைகளை அணுகுவதில்லை திமுகவுக்கு எதிராக இந்த பிரச்சனையை ஏன் கையெழுத்திருக்கக் கூடாது அதிமுக ஏன் தமிழ்நாடு முழுவதும் இதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி இதற்கெல்லாம் திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஏன் உங்களால் சொல்ல முடியவில்லை தலித்துகளின் ஓட்டு வேண்டும் ஆனால் தலித்துகளுக்காக பேசக்கூடாது பட்டியல் சமூகத்தினரின் வாக்குகள் வேண்டும் ஆனால் பிற சமூகங்களின் இந்த மதவெறி சாதிவெறி பிடித்த கும்பலின் நடவடிக்கைகளை கண்டிக்க துப்பு இல்லை இதுதானே அரசியல் காலம் காலமாக இதுதானே நடக்கிறது இடதுசாரிகள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார்கள் போராடி இருக்கிறார்கள் ஆனால் மற்றவர்கள் இந்த ஏழை எளிய மக்களின் வாக்குகளை விலை கொடுத்து வாங்கிவிட முடியும் இவர்களுக்காக பரிந்து பேச வேண்டிய தேவையில்லை என்ற இருமாப்போடுதான் அரசியல் செய்கிறார்கள் இன்றைக்கு இந்த பிரச்சனைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து விவாதிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழலை விடுதலை சிறுத்தைகள் தான் உருவாக்கி இருக்கிறோம் ஏற்படுத்தியிருக்கிறோம் நாம் மட்டும் இல்லை என்றால் இதை யாரும் பேசப்போவதில்லை நாம் உரத்து பேசாவிட்டால் யாரும் சிறு முனகல் கூட செய்ய மாட்டார்கள் கடந்து போயிருப்பார்கள் கண்டும் காணாமல் இருந்திருப்பார்கள் குறிப்பிட்ட ஒரு சாதிதான் காரணம் குறிப்பிட்ட ஒரு கட்சிதான் காரணம் குறிப்பிட்ட ஒரு ஆட்சிதான் காரணம் என்று நாம் பேசவில்லை பாஜக இந்த மண்ணிலே உருவாவதற்கு முன்பிருந்தே ஆணவ கொலைகள் இருக்கின்றன வரலாறு தெரியாமல் நாங்கள் பேசவில்லை வெறுமென பாஜக மீது நாங்கள் காழ்ப்புணர்ச்சியை கற்கவில்லை ஆர் எஸ் எஸ் இயக்கம் தோன்றி நூறு ஆண்டுகள் தான் ஆகின்றன ஆனால் ஆணவ கொலைகள் ஆயிரம் தலைமுறைகளாக இந்த மண்ணிலே இருக்கின்றன காலங்காலமாக இருக்கிறது காத்தவராயன் கதை படித்தவர்களுக்கு தெரியும் ஆரியமாலா காத்தவராஜின் காதல் கதை மதுரை வீரனை ஏன் பாருகை மாறுகால் வெட்டினார்கள் என்ற கதை தெரியும் நம்முடைய வரலாற்றிலேயே அதாவது புராண கதைகளிலேயே தெருக்கூத்துக்களிலேயே சாதி விட்டு சாதி திருமணம் செய்த நிலையில் படுகொலையானவர்கள் எப்படி தெய்வங்களாக மாறினார்கள் என்ற கதை நிறைய உண்டு பல அம்மன் கதைகள் எல்லாம் இப்படி படுகொலையானவர்கள் தான் வெட்டி கொலை செய்து விட்டு தெய்வமாக்கி கும்பிடுவார்கள் வேறு வழி அவர்களுக்கு தெரியாது எதிர்த்து போரிட முடியாது பதிலுக்கு பதில் படுகொலை செய்ய தெரியாது இறந்து போனவளை தெய்வமாக்கி அவர்களையே நினைந்து நினைந்து வழிபாடு செய்கிற ஒரு கலாச்சாரத்தை வளர்த்து கொண்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள் வன்முறையில் இவர்களுக்கு ஒருபோதும் நாட்டம் இருந்ததில்லை காட்டு விளாண்டித்தனமாக இவர்கள் ஒருபோதும் செயல்பட்டதில்லை திருட்டுத்தனமான தில்லுமுள்ளு வேலைகளில் ஈடுபட்டு பொருளை சம்பாதிக்க ஒருபோதும் இவர்கள் முயன்றதில்லை சிந்த உழைப்பார்கள் பசியாரத்தின் உணவு கொள்வார்கள் அவ்வளவுதான் பசியாரினால் போதும் என்கிற நடைபெற வாழக்கூடிய சமூகம் இந்த சமூகம் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் வேண்டும் கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்க்க வேண்டும் அதற்காக சாராயம் காட்சி விற்பனை செய்வோம் அல்லது கஞ்சியா கொண்டு வந்து வியாபாரம் செய்வோம் அல்லது ஏதேனும் தில்லுமில்லு வேலை செய்து பொருளை ஈட்டுவோம் என்று குறுக்கு வழிகளில் இந்த சமூகம் எந்த காலத்தில் ஈடுபட்டதில்லை ஒருபோதும் ஈடுபட்டது தூங்கி எழுந்தால் காடு கழனிகளுக்கு சென்று உழைத்து கஞ்சி காய்ச்சி வசி வயிறு ஆரவர் உண்டு படுப்பதுதான் இவர்களின் வாழ்க்கை முறை இவர்களை எவ்வளவு கொடூரமான வன்கொடுமைகளை செய்தாலும் கூட அதனை சகித்துக்கொண்டு கொண்டு கடவுள் மேல் பாரம் போட்டுவிட்டு ஆண்டவன் இருக்கிறான் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வான் அவனே நீதி தருவான் என்று நம்புகிற ஒரு சமூகம் இந்த சமூகம் ஒரு நாளும் இப்படிப்பட்ட கேடுகட்ட பிற்போக்குத்தனங்களை வீரம் என்று இவர்கள் எண்ணியதில்லை முட்டாள்தனமான எந்த மூர்க்க நடவடிக்கைகளிலும் இவர்கள் ஈடுபட்டதில்லை மனதில் பட்டதை பழி சென்று பேசக்கூடியவர்கள் இதனால் என்ன எதிர்விளைவு ஏற்படும் என்று எண்ணமாட்டார்கள் அதனால்தான் இந்த தர்ம தர்மமுறை வந்தபோது எதிர்த்து நின்று இன்றைக்கு சேரிப்புறங்களில் வாழக்கூடிய அளவுக்கு அடக்குமுறைக்கு உள்ளானார்கள் மனு தர்மத்தை போராடிய ஒரு பாரம்பரியமுள்ள சமூகம் இந்த சமூகம் ஏதோ போய் பொருளாதாரத்திற்காக காதலிப்பதை போன்ற ஒரு தோட்டத்தை உருவாக்குகிறார்கள் தோட்டத்தில் ஆடு மீஞ்சாங்க ஆட்டை ஒழுங்கா பாத்துக்க தோட்டத்தில் வந்தா ஆட்டை வெட்டி போடுறோம் சொல்லலாம் காதல் அப்படி அல்ல தோட்டமே ஆட்டை தேடி வரும் ஆடு தோட்டத்தை தேடி போகும் ரெண்டும் நடக்கும் ஆடு இருக்கிற இடத்துக்கு வரும் இல்லைன்னா ஆடு தேடி போகாது காதலில் இருதரப்பும் உணர்ச்சிகள் உண்டு இருதரப்பிலும் பங்களிப்பு உண்டு சுபாஷினி சொல்லாமல் கவின் வீம்புக்கு போய் காதலிக்கிறதாக சொன்னானா சுபாஷினி வேண்டாம் வேண்டாம் என்று சொல்ல சொல்ல கவின் வம்புக்கு போய் போய் காதலிப்பேன் சேர்ந்து வருடக்கணக்கில் ஒருவருக்கு ஒருவர் விரும்பி மனமாற விரும்பி நாம் வாழ்க்கை துணைவர்களாகவே மாறுவோம் என்று உறுதி எடுத்துக் கொண்டார்களா இல்லையா அதே சுபாஷினி சொல்லுகிறாரே நாங்க ட்ரூவா லவ் பண்ணோம் லவ் பண்ணோம் உண்மைதான் சுபாஷினிக்கு பங்கு இருக்கிறதா இல்லையா உன் வீட்டு தோட்டத்து பயிர் கவின் தோட்டத்திற்கு வந்திருக்கிறது கவினாக போய் அங்கே மேயவில்லை சில முண்டங்கள் எங்க வீட்டு பிள்ளைய தேடி வர ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் காதல் ரெண்டு பேரும் விரும்பினால்தான் உரல் ரெண்டு பேரும் உடன்பட்டால் தான் வாழ்க்கை ரெண்டு பேருக்கு அதிலே இருக்கிறது என்பதை கூட மறந்துவிட்டு